அன்பு மணிக்கு ஐம்பது தொகுதிகளை ஆயிரம் எண்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதிகளை வெற்றி தோணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேல வாப்பாக்கா தன்னீர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்பு மன்னிச்சு உதவியாக எனக்கா ஆமா வேணா இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முடிவு வந்திருக்கிறான்

இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்ற கேக்க நான் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது மீண்டும் படுறேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நீங்கப்படுகிற கேட்ட என்ன நான் போற குடும்பத்துல யாராவது நன்றி சொல்றவர் விரார் இந்த சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூர்ல சென்னை பனையூர்ல அлу ஒரு நடந்து இருக்கு மூணாவது தரவுல இருக்கு

இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் என்ன வேற என்ன சொல்ல தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேன்னா அதுதான் தான் செய்யணும் வேற அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் வெளியிட கொள்ளுங்கள் யாரா என்றால் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேக்க கேட்காதவர்கள் விளைவிக் கொள்ளலாம் நன்றி யாரா சொல்றது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார்கள் అలదాు్న. గసరటిం Trustee? Nga Maipa Kanau Nga Rikku өгчтэйо <laughs>